106 வயசுல இதெல்லாம் பண்ண முடியுமா அப்படின்னு indian 2 ட்ரெய்லரை பார்த்து ஒரு சர்ச்சையே வெடிச்சிருக்கு. அதுக்கு விளக்கம் அளிக்கிற வகையில் இயக்குனர் shankar பேசியிருக்காரு. பிரம்மாண்ட இயக்குனர் shankar kamal கூட்டணியில் உருவாகி இருக்கிறது தான் indian 2 படம். இந்த படம் விரைவிலேயே ரிலீஸ் ஆகவும் போகுது. இதையடுத்து நேற்று மாலை இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் வெளியிடப்பட்டது. இதில் பல கெட்டப்பில் kamal மாஸ் காட்டியிருக்காரு. shankar kamal காம்போல உருவாகி இருக்கிற indian 2 படத்துடைய ட்ரெய்லர் ரசிகர்கள் மத்தியில கலவையான விமர்சனங்களை பெற்றுக்கொண்டு வருகிறது. உலக நாயகன் kamal நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் shankar இயக்கத்தில் உருவாகி இருக்கிறது தான் indian 2. கிட்டத்தட்ட பல வருஷ காலமாக தயாரிப்பில் இருக்கிற இந்த படத்துக்காக கோலிவுட் வட்டாரத்தில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு நிலவிட்டிருக்கு. இதையடுத்து தான் இப்போ இந்த படம் ரிலீஸுக்கு ரெடி ஆகியிருக்கு. shankar ஸ்டைலில் பிரம்மாண்டமாக கமலினுடைய பல கெட்டப்பில் ரொம்பவே மிரட்டலாக இந்த படம் உருவாகியிருக்கு அப்படிங்கிறது ட்ரெய்லர்லேயே கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த முன்னோட்ட காட்சியில் 106 வயதான இந்தியன் தாத்தா பறந்து பறந்து சண்டை போடுவது மாதிரியான காட்சிகள் இடம்பெற்றிருக்கு. இது எப்படி அப்படின்னு நெட்டிசன்கள் பலரும் கேள்வி எழுப்பிட்டிருக்காங்க. இந்த நிலையில தான் இது குறித்து பத்திரிகையாளர் சந்திப்பு ஒன்றில் விளக்கம் அளிச்சிருக்காரு இயக்குனர் shankar. இந்தியன் தாத்தாவோட வயது படத்துல 106. இத்தனை வயதை கடந்த ஒருத்தரால சண்டை போட முடியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா முடியும்னு சொல்லியிருக்காரு. சீனாவில் martial arts master Lucy Jio அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. 106 வயசான இவர் இப்பவும் மார்ஷியல் ஆர்ட்ஸ் பயிற்சி மேற்கொண்டு வருகிறாரு. அதோட மட்டும் இல்லாமல் விதவிதமாக சண்டையும் செய்வார், பறந்து பறந்து அடிப்பார். இந்தியன் தாத்தா சேனாதிபதி கேரக்டர் அந்த மாதிரி தான். வர்ம கலையில் மாஸ்டரான அவர் உணவு பழக்கத்தில் கட்டுப்பாடு கொண்டவர். டெய்லி யோகா தியானம் செய்கிறவர், முறையான ஒழுக்கம், சாப்பாடு பழக்கம் கொண்டவர். ஒரு நாளைக்கு ஒரு முறை மட்டும்தான் சாப்பிடுவார். கண்டிப்பாக அவங்களுக்கு வயது ஒரு தடையே இல்லை. எந்த வயசுலையும் என்ன விதமான சண்டையும் செய்யலாம் அப்படின்னு விளக்கம் அளிச்சிருக்காரு இயக்குனர் shankar. indian 2 படத்தினுடைய ட்ரெய்லர் ரசிகர்கள் மத்தியில் கலவையான விமர்சனங்களை தான் வாங்குச்சு. shankar ஸ்டைலில் பிரம்மாண்டமாக முதல் பாகத்தை ஊழலுக்கு எதிரான படமாக indian 2 உருவாகி இருக்கு அப்படின்னு ட்ரெய்லர்லேயே தெரியுது. அதோடு மட்டும் இல்லாமல் கமலும் பல கெட்டப்பில் படத்தில் மாஸ் காட்டியிருக்காரு. indian 2 படம் வரும் ஜூலை 12ஆம் தேதி பிரம்மாண்டமாக ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது.